ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாது. எல்லாம் வல்ல குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வேண்டி வணங்கி இந்த பதிவீடை உங்களுக்காக வெளியிடுகிறேன். அன்பு சொந்தங்களே, அருமை நண்பர்களே, இது சங்கர் கணேஷ் Vivaha Sangamam. இந்த யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதாவது கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு வாக்கியம். இப்பயே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி டாபிக் என்னென்னு, திருமண பொருத்தம். இது ஒரு பெரிய ப்ராடான டாபிக். திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி பேச விரும்புகிறோம். ஒரு விவாக சங்கமத்தில் ஒரு பெண் வீட்டாரும் சரி ஆண் வீட்டாரும் சரி எப்படி ஒரு திருமணத்தை பொருத்தி பார்க்குறாங்க, எப்படி தேடுதல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் எடுத்துக்கலாம். நான் டெக்னிக்கல் எடுத்திங்கன்னா ஒரு பெண்ணை பார்க்குறவங்க, பெண் வரனை பார்க்குறவங்க பெண் அழகாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், எத்தனை பேர் வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க, அதாவது சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த பெண் என்ன படித்திருக்காங்க, சொந்த வீடு இருக்கான்னு பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா, இதுதான் ஆண் வீட்டார்கள் பெண்ணை எதிர்பார்க்கறது. ஆ பெண் வீட்டார்கள் ஆண் ஆண் வீட்டில் எதிர்பார்க்கறது என்ன? பொதுவாகவே உத்தம புருஷன், புருஷன் அதாவது ஒரு ஆண் அப்படின்னு எடுத்துட்டாவே தைரியம், வீரம், அதாவது வலிமை. ஒரு ஆண் மகன் வீரமாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன? ஒரு படிப்பு, நல்ல படிப்பு, டூ ஐஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பெண் வீட்டார்கள் வந்து சாதாரண படிப்பெல்லாம் போச்சு. இப்போ வந்து எல்லா பெண்களும் வந்து இன்ஜினியரிங் மேலே தான் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கணும். கலத்தரம் அப்படின்னா ஈக்குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண் வந்து பிஇ படிச்சிடுறாங்க அப்படின்னா ஆண் வந்து ரெண்டு ஐ அப்படிங்கிறாங்க. அது என்ன ரெண்டு ஐனா, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது ஒரு பிஇ பிடெக் வந்து ஒரு ப்ரைம் ப்ரீமியர் ஸ்கூல், அதாவது ப்ரீமியர் ஒரு காலேஜில் படிச்சிருக்கணும். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படித்த ஒரு ஆண் வரன் engineering. Indian Institute of Management என்கிற ஒரு ப்ரீமியர் மேனேஜ்மெண்ட் காலேஜ், அதாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் எம்பிஏ படித்த ஒரு ஆண் வரன், இப்படி எதிர்பார்க்குறாங்க. ஸோ முதல்ல வந்து ஆண் வரன் ஒரு வலிமையான தைரியமான ஆண், ரெண்டாவது நல்ல படிப்பு, மூணாவது ஒன் லேக் ஐந்து இலக்க சம்பளம், உத்தியோகம் புருஷ லட்சணம், அதாவது மணி இன்கம் ஏர்னிங்ஸ், அதுதான் இம்பார்ட்டன்ட்டுன்னு நினைக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வரனாக இருந்தால் இமீடியட்டாக ஓகே சொல்கிறாங்க. அப்படியும் இல்லாட்டி ஒரு ஐம்பதாயிரமாவது ஒரு ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற ஒரு ஆண் வரனை தேடுறாங்க. அப்புறம் சொந்த வீடு, அதுக்கப்புறம் வந்து கூட பிறந்த பெண்கள் எத்தனை, ஒரு ஆணுக்கு ஒரு நாலு சகோதரிகள் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அது சில பேர் வந்து ஒரு நல்ல பெரிய குடும்பமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் நான் டெக்னிக்கல். இப்போ வந்து ஒரு ப்ராசஸ்ன்னு எடுக்கும்போது முதல் முதல்ல பயோடேட்டா ஒரு ஒரு ப்ரொஃபைலை பார்க்கும்போது ஆணினுடைய வந்து மூணு நாலு விஷயங்கள் பார்க்குறது தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இதுக்கப்புறம் டெக்னிக்கல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டங்கள் வருகிறது, ஜாதக கட்டங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மகத்து புருஷன் பூரத்து பெண், மிக அருமையான ஒரு பழமொழி. ரொம்ப கம்பேட்டபிலிட்டியான தாம்பத்தியம் வந்து ரொம்ப அருமையான ஒரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ஒரு பழமொழி அந்த காலத்தை சொல்லியிருக்காங்க. மகத்து புருஷன் பூரத்து பெண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி ஒரு பொருத்தம் பார்க்கறது, அப்புறம் ஜாதக கட்டங்கள் பேஸ் பண்ணி பொருத்தம் பார்க்கறது. பொருத்தங்கள் ரெண்டு வகைப்படுங்க. அதாவது சூழ பொருத்தம், சூட்சம பொருத்தம். சூட்சம பொருத்தம்னு எடுத்துட்டிங்கன்னா உயிர் சம்பந்தமான, மனம் சம்பந்தமான, ஆத்மா சம்பந்தமான ஒரு விஷயங்கள் சூட்சம பொருத்தம் சொல்கிறோம். சூழ பொருத்தம்ங்கிறது உடல், உடல் மெட்டீரியல் எஃபெக்ட், அதாவது உடல் சம்பந்தமான பொருத்தங்களை வந்து அதை வந்து சூழ பொருத்தம்னு சொல்கிறோம். இப்போ இப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து சூழ பொருத்தம் அப்படின்னீங்கன்னா நட்சத்திரம் ராசியை பேஸ் பண்ணுறது தான் அந்த பொருத்தம். சூட்சம பொருத்தம்ங்கிறது ஜாதக கட்டங்கள், யோகம், அதாவது சில என்னென்ன யோகம் இருக்குது, என்ன தோஷங்கள் இருக்குது, அந்த கட்டத்தில் அந்த பன்னிரெண்டு பாவங்களில் என்னென்ன அதிபதிகள் உட்கார்றாங்க. பாவகிரகங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா சனி, செவ்வாய், ராகு, கேது, இவங்களுடைய பொசிஷன் ஆஃப் ஒன்று ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல யார் பாபகிரகங்கள் இருக்காங்களா அதை பேஸ் பண்ணி பார்க்குறது வந்து திருமண பொருத்தத்தை நம்ம வந்து சூட்சும பொருத்தம் சொல்கிறோம். சூழ பொருத்தம்ங்கிறது நட்சத்திரம் ராசியை பொறுத்து. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். எகெயின் நான் வந்து டாபிக்குள்ளே வரும்போது திருமண பொருத்தம்ங்கிறது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எழுதி வச்ச ஒரு நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா முப்பத்தாறு நாற்பது பொருத்தங்கள் மேலே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் யாருக்குமே நடக்காது, எந்த ஒரு பர்சனுக்குமே நடக்காது. ஸோ அந்த காலத்தில் காளிதாசர் முதற்கொண்டு அந்த வேத முனிகள்லாம் சேர்ந்து எழுதி வைத்ததில் ஒரு பத்து பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு அந்த பொருத்தங்களில் ஓரளவுக்கு நல்ல ஒரு அஞ்சு பொருத்தத்துக்கு மேலே இருந்ததுன்னா உத்தமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாலு ஆறு அப்படி இருந்ததுன்னா மத்தியமம், மூணுக்கு கீழே இருந்ததுன்னா அதமம். அது முக்கியமான பொருத்தங்கள் மூணு இருந்தால் கூட உத்தமம்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த பத்து பொருத்தங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் என்னென்ன பொருத்தம்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஸ்மால் டெஃபினேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ தின பொருத்தம் அப்படிங்கிறது முதல் பொருத்தம். அதுக்கப்புறம் வந்து கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம். தென் ஒரு பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம்.
ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா இந்த ஜாதகத்தை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொருத்தம் யோனி பொருத்தம். அது தாம்பத்திய வாழ்விற்கான முக்கியமான ஒரு பொருத்தம் யோனி பொருத்தம். தென் தின பொருத்தம், அன்றாட வாழ்வில் ஒரு கணவன் மனைவியை எப்படி ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் எப்படி வந்து ஒரு நல்லபடியாக ஒரு திருமண வாழ்க்கையை நம்ம தொடங்கணும், நடத்தணும் அப்படிங்கிறது தான். எப்பயுமே பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் எதுக்காக பார்க்குறோன்னா, அதாவது எந்த ஒரு ஜாதகம் பார்க்குறதே பார்த்திங்கன்னா கல்யாணம்னு ஒன்று டக்குன்னு ஜாதகத்தை எடுக்கிறது எதுக்காக அப்படின்னா, இவங்க தாம்பத்திய வாழ்க்கை பிரிந்து விடாமல் என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் வாழ்க்கை ஓடுமா, அதாவது வம்ச வழி சிறந்து ரொம்ப வருஷம் அதை வந்து அவங்க வந்து வாழையடி வாழையாக நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதக பொருத்தம். இது வந்து அந்த காலத்தில் வந்து ஜாதகம் பத்து பொருத்தம் பார்த்தா பண்ணோம் அப்படின்னா அது இல்லை. ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியா பார்த்தாங்க அப்படின்னா இல்லை. தடம் பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணோம், ஆப்போசிட்டில் யார் வந்தா, இல்லை பூ கேட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்லாம் நல்லா தான் இருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கணுன்னா உங்கள் இஷ்டம்தான், உங்களோட மன பொறுத்து தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த ஒரு லாஸ்ட் ஒரு இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக பொருத்தத்தை ரொம்ப அதிகமாக பார்க்குறாங்க. ஸோ இது வந்து நாற்பது பர்சன்ட் தான். மனப்பொருத்தம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லாத்துக்கும் மேலே கடவுள் இருக்கிறாரு. ஒரு அதிதேவதைகள் குலதெய்வங்களோட சப்போர்ட்டோட நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்கினா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இது நான் சொல்கிறது வந்து உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக மட்டும்தான். தின பொருத்தம் அப்படின்னா என்ன? ஆயுள், ஆரோக்கியம், அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி தின பொருத்தத்தை கொண்டு வரும். இந்த தின பொருத்தம் பார்த்தீங்கன்னா not only for ஒரு கணவன் மனைவி ஒரு தாம்பத்திய ஒரு திருமணத்திற்காக மட்டும் இல்லைங்க. ஈவன் நம்மளோட டே டு டே லைஃப்பில் ஒரு சக பிரயாணி, ஒரு பேருந்தில் ஒரு ட்ராவல் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற முதற்கொண்டு பக்கத்து வீடு முதற்கொண்டு நம்மளோட அப்பா அம்மா, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய ஒரு கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸோட ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், ஒரு சக ஊழியர்களாகட்டும், ஒரு தன்னுடைய மேலதிகாரி ஊழியர்கள் தன்னுடைய பாஸ் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதாவது உங்களுடைய அனுபவத்திலே பார்த்துடலாம். இவனை பார்த்து பத்துக்கிட்டு வருதுடா அப்படின்னு சொல்கிறீங்க, எதனால்? அங்கே தான் நட்சத்திர பொருத்தம் வேலை செய்யுது, தின பொருத்தம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இவனை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குதுப்பா, என்னமோ தெரியல, இவனை பார்த்தாவே எனக்கு பிடிக்குது அப்படின்னா என்ன? அங்கே அங்கே நட்சத்திர பொருத்தம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? இப்போ ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நண்பர் இருப்பார், அவரை பார்த்தா மட்டும் எனக்கு எல்லாம் சொல்ல தோணுது, அவர் கூட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணோம், சந்தோஷமாக மனம், அதாவது மைண்டு உள்ளுணர்வு நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். தினப்பொருத்தம். இந்த தினப்பொருத்தம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தினப்பொருத்தம் அப்படின்னா அன்றாட வாழ்வு. நம்மளுடைய பெண்ணினுடைய நட்சத்திரத்திலேருந்து இரண்டு நாலு ஆறு எட்டு, இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு இது ஆணுடைய நட்சத்திரம் வரும்போது நல்ல பொருத்தமுடைய நட்சத்திரமாக இது அமையுதுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணப்பொருத்தம். கணப்பொருத்தம் பொறுத்தவரையும் குணம், அந்த கணவன் மனைவிக்கு ரெண்டு பேர்த்துக்குரிய குணம், அதாவது நம்ம வந்து ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, சாத்வீகம், பிரஜோதகம் அண்ட் பயாகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு பெண்ணையோ ஆணையோ இது மாதிரி ஒரு பெண்ணை வந்து மெயினாக வந்து சாத்வீக குணம், பிரஜோதக குணம் அண்டு பயாகர குணம் சொல்கிற மாதிரி இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதகத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ணும்போது அந்த குணம் எப்படி இருக்கும், தேவ குணம், மனித குணம், அப்புறம் வந்து ராட்சச குணம். இப்போ வந்து இந்த கண பொருத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இவங்களுடைய குணம் எப்படி வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னா, மனித கணம் மனித குணம் மேட்ச் ஆகும் உத்தமம், தேவகணம் தேவகணம் உத்தமம் மேட்ச் ஆகும், ராட்சச குணம் ராட்சச கணம் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகும் உத்தமம். இதே மாதிரி தேவகணமும் மனித கணமும் ஓகே மத்தியமம், ராட்சச குணமும் ஒரு மனித குணமோ, அதாவது ராட்சச குணமோ தேவகணமும் சேர்த்திங்கன்னா அது கண்டிப்பாக கம்பேட்டபிலிட்டி வராது. இது ரெண்டாவது பொருத்தம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் தினப்பொருத்தம், அன்றாட வாழ்க்கை, ஆயுள், ஆரோக்கியம். இரண்டாவது கணப்பொருத்தம், தன்னுடைய குணங்கள் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி. மூணாவது பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம் ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு சேர்த்து வைக்கும்போது புத்திர பாக்கியம், அதாவது குழந்தைகளுடைய விஷயத்தை வந்து நம்ம பேஸ் பண்ணி இந்த பொருத்தத்தை பண்ணுறோம். மகேந்திர பொருத்தம் எடுத்துட்டிங்கன்னா நாலு, அதாவது எப்பயுமே பெண்ணுடைய நட்சத்திரம் எடுத்துகிட்டு நாலாவது நட்சத்திரம் ஆண், ஏழாவது நட்சத்திரம் பத்து பதிமூணு, இது நட்சத்திரங்கள் இருந்ததுன்னா நல்ல கம்பேட்டபிலிட்டி இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து மகேந்திர பொருத்தம்னு சொல்கிறோம். ஸ்திரி தீர்க்கம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, அதாவது ஒரு அஷ்டலட்சுமி வாழ்க்கையில் தன தானிய, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் வீடு வாங்கிட்டப்பா, சா என்னுடைய மனைவி நான் கல்யாணத்துக்கு அப்புறம் கார் வாங்கிட்டேன், நான் லைஃப்பில் ஒரு சந்தோஷமான நிலைமையில இருக்கேன் அப்படின்னா ஸ்திரி தீர்க்கம் என்கிற பொருத்தம் மட்டும்தாங்க. இது எப்படி வேலை பண்ணுன்னா, ஒரு மனைவியோட நட்சத்திரத்திலேருந்து பதிமூணுக்கு மேலே இருக்கிற நட்சத்திரங்கள் இருந்ததுன்னா ஒரு தனியான ஒரு வரவேற்பு, ஒரு நல்ல ஒரு தன தானிய சௌக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நட்சத்திர பொருத்தத்தில் நாலாவது பொருத்தமாக சொல்கிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராசி, ராசி அதிபதி சொன்னீங்கன்னா ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இந்த, அதாவது பெண்ணினுடைய ராசியிலேருந்து ஆறாமுடைய ராசி எட்டாமுடைய ராசி நீங்கள் தொடாதீங்க, அது ரெண்டும் அந்தளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. இதில் எல்லாத்துலேயும் விதிவிலக்கும் இருக்குது. இப்போ மேஷம் கன்னி பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து கன்னி ஆறாம் இடம். ஆனால் இந்த அஷ்டாங்க தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மேஷம் கன்னி வந்து சேரும், நல்லபடியாக சேரும், அந்த விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ ஆறு எட்டு அப்படிங்கிறது நார்மலாகவே எல்லாத்துக்கும் இந்த ராசி பொருத்தத்தில் அடங்காது. ஆறு எட்டு அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில விதிவிலக்குகள் இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு அடுத்ததாக ராசி அதிபதினு எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ஒரு பகை, நட்பு, அப்புறம் வந்து உங்களுக்கு சமம். ஒரு ராசியோட அதிபதி, இப்போ வந்து ஒரு ராசி எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட அதிபதி யார்? சுக்கிரனா, சூரியனா, இல்லை வந்து குருவா? அவர் இன்னொரு ராசி அதிபதி கூட நட்பாக இருக்காரா, பகையாக இருக்காரா, இல்லை ஓரளவுக்கு ஓகேவாக இருக்காரா, இதை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணுறது தான் ராசி அதிபதி பொருத்தம். இதுக்கு மேலே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு யோனி பொருத்தம். ஒரு தாம்பத்திய சூட்சுமங்கள் அப்படிங்கும்போது யோனி பொருத்தத்தில் தான் வருது. இதை வந்து யோனி பொருத்தம்ங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு பொருத்தமாக நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு மெயினாக தாம்பத்தியம், அந்த தாம்பத்தியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த யோனி பொருத்தம் தான். இது எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு நட்சத்திரங்களை ஒரு விலங்கினத்தோட ஒப்பிடுறாங்க. இந்த விலங்கினம் வந்து அந்த விலங்கினம், அதாவது ஆணுடைய விலங்கின நட்சத்திரம் வந்து இந்த விலங்கினத்திற்கு அந்த விலங்கினம் எப்படி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ பூனை, எலி, பாம்பு, கீரி, எருது, மாடு, புலி, சிங்கம், யானை, இது மாதிரி ஒவ்வொரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒரு விலங்கை ஒப்பிடுறாங்க. இப்போ நீங்களே சொல்லலாம், ஒரு பூனையும் எலியும் சேருமா? ஸோ சேராது. ஒரு சிங்கமும் யானையும் சேருமான? சேராது. ஒரு நாயும் ஒரு மானும் சேருமா? சேராது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எருதும் ஒரு மாடும் மானும் சேரும், அது ரெண்டும் சேர்த்து வச்சா நல்லபடியாக இருப்பாங்க. இது மாதிரி தான் பார்க்குறோம். இப்போ வந்து யோனி பொருத்தம் நல்லா இருந்தால் தாம்பத்தியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது விதி, ஜோதிட விதி. இதுக்கு அடுத்ததாக வேதை அண்டு ரஜ்ஜு. வேதை பொருத்தணும்னா ஒரு ராசிக்கு இந்த ராசி வேதனையை தருமா இல்லையா, ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த வேதை அப்படின்னா வேதனை தரக்கூடிய நட்சத்திர ராசிகள். வேதனைனா கஷ்டம். இந்த பெண் கல்யாணம் பண்ணேன்னா உனக்கு வேதனை அமையும், ஒரு தொந்தரவும் கஷ்டங்களும் அமையும் அப்படின்னு ஒரு ஜோதிட விதியில் சில நட்சத்திரங்கள் ராசியை க வேதனை தரும் நட்சத்திரங்கள் ராசின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு டேபிள் எப்படி வந்து ஒரு டைம் டேபிள், ஒரு கால்குலேட்டர் டேபிள் இருக்கு இல்லைங்களா, கணிதத்தில் வந்து டேபிளர் காலம் இருக்குது. எல்லா ஜாதக பொருத்தங்களும் ஒரு டேபிளாக நம்ம வந்து கையில் வச்சுருக்கோம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக நம்மளே ஜாதகம் ஜோதிடம் பார்த்துட்டு பொருத்தம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு இந்த பொருத்தம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு ரஜ்ஜு அப்படின்னா ரஜ்ஜு பொருத்தங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருத்தமாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இதில் வந்து சிரசு பொருத்தம், அதாவது சிரசுனா தலை, அதுக்கப்புறம் வந்து கண்டம், உத்திரம், அப்புறம் வந்து தொடை, தென் பாதம். இப்போது ஒரு சிரசு அப்படிங்கும்போது சில நட்சத்திரங்கள் அதில் ஃபாலோ ஆகுது. அந்த சிரசில் ஒரு அஞ்சு நட்சத்திரம் வருதுன்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குள்ளே நம்ம கம்பேட்டபிலிட்டி இல்லை. இப்போ சிரசு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள தொடை நட்சத்திர தொடையில் இருக்கிற ரஜ்ஜு பொருத்தத்தோடு பார்த்தீங்கன்னா இருக்கும். ரஜ்ஜு தட்டுகிறது என்றால் அந்த திருமணம் அந்த பொருத்தம் அமையாது, அதமத்தில் தான் முடியும். உங்களை அது டேபிளர் காலம்லேயே கிளியராக சொல்லியிருப்பாங்க, இந்த இந்த இது ரஜ்ஜு தட்டும் என்றால் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பொருத்தத்தில் மெயினாக மூணு பொருத்தம்னு எடுத்துட்டிங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், தின பொருத்தம். இந்த மூணு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் திருமணத்துக்கு தயாராகலாம். ஸோ அகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறேன், எல்லா பொருத்தங்களும் மன பொருத்தம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் நேராக பார்த்து அவங்க பேசி அவங்க மனதளவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்களுக்குள்ள திருமணம் நடக்குது அப்படின்னா லவ் Marriage பண்ணுறாங்க. சில பேர் நல்லா தான் எத்தனை பொருத்தம் பார்த்து நல்லா நல்லா இல்லை, ஆனால் ஒன்றுமே பார்க்காதவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ கடவுள் அந்த அதிதேவதைகள் குலதெய்வத்தோட ஆசையோட திருமண பொருத்தமும் வேண்டும், ஆனால் அது மட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். சங்கர் கணேஷ், Vivaha Sangamam. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vivaha Sangamam. Thank you very much.